நாட்டு மக்கள் யாவரும் அறிந்த விதத்திலே அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கமானது ஆரம்பிக்கப்பட்ட தொழிற்ச தொழிற்சங்க நடவடிக்கையானது நாடளாவிய ரீதியிலே அமல்படுத்தப்பட்டு வருகின்றது. இதிலே பிரதானமாக ஆறு விடயங்களை உள்ளடக்கிய தொழிற்சங்க நடவடிக்கையை நாடளாவிய ரீதியில் இருக்கின்ற சகல வைத்தியசாலைகளிலும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினாகிய நாங்கள் நடாத்தி வருகின்றோம். இந்த தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பிப்பதற்கு காரணமாக இருந்தது, பிரதானமாக காரணமாக இருந்தது என்னவெனில், அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினருக்கும் சுகாதார அமைச்சருக்கும் இடையே நடம்பெற்ற நடைபெற்ற கலந்துரையாடலின் பிரகாரம் அரச மருத்துவர்களுடைய பிரச்சனைகள் சம்பந்தமாக, அவர்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகள் சம்பந்தமாக அதை எவ்வாறு தீர்ப்பது என்பதற்கான படிமுறைகள் உள்ளடக்கப்பட்ட ஒரு உறுதிப்பாடு ஒன்று சுகாதார அமைச்சினால் தரப்பட்டது. இதில் பிரதானமாக சுகாதார அமைச்சருடைய கலந்துரையாடலின் பிற்பாடு நாட்டிலே இருக்கின்ற சகல வைத்தியர்களையும் உள்ளடக்கிய வைத்தியர்களுக்கென்ற ஒரு விசேடமான சேவையை உருவாக்குவதற்காக எங்களுக்கு உறுதிப்பாடு தரப்பட்டிருந்தது. அதாவது இலங்கை மருத்துவ சேவை எனப்படுகின்ற ஒரு சேவையை உருவாக்கி இதனூடாக வைத்தியர்களை வேறு ஒரு சேவை வகைக்குரிய உரிய மாற்றுவதற்குரிய உறுதிப்பாடு தரப்பட்டிருந்தது. அதன் பிரகாரம் வைத்தியர்கள் எதிர்நோக்குகின்ற போக்குவரத்து பிரச்சனைகள் சம்பந்தமாக, வைத்தியர்களுடைய டெட் கொடுப்பனவு சம்பந்தமாக, அதே போன்று இருபத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஒன்பது சுற்றறிக்கை கூடாக எதிர்நோ வைத்தியர்கள் எதிர்நோக்குகின்ற போக்குவரத்து பிரச்சனைகளுக்கு தீர்க்கும் விதத்திலே, அதே போன்று வைத்தியர்களுடைய ஆளணி பற்றாக்குறையை தீர்க்கும் விதத்திலே, வைத்தியர்களுக்கு வழங்கப்படுகின்ற ஆராய்ச்சி சம்பந்தமான கொடுப்பனவு அவற்றிலே மீள்பரிசீலனை செய்தல் எவ்வாறு என்பது சம்பந்தப்பட்ட விடயங்கள் உள்ளடக்கப்பட்டிருந்தன. இருந்த பொழுதிலும் சுகாதார அமைச்சு தாங்கள் கொடுத்த உறுதிமொழியை கடைபிடிக்காது, எங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்காது காலம் தாழ்த்தி வருவதை நாங்கள் கடந்த காலத்திலே காணக்கூடியதாக இருந்தது. இவற்றின் பிரகாரமே எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையை நாங்கள் ஆரம்பிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டோம். இருந்த பொழுதிலும் எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையானது நாளாந்தம் நாங்கள் தீவிரப்படுத்தி வருகின்றோம். பிரதானமாக அரசாங்கம், சுகாதார அமைச்சு தொடர்ந்தும் எங்களுடைய கோரிக்கைகளை புறந்தள்ளி தலைக்கணத்துடன் செயற்படுவதை நாங்கள் அறி அறியக்கூடியதாக இருக்கின்றது, உணரக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இதன் பிரகாரம் ஏற்பட்டிருக்கின்ற சேவை குறைபாட்டுக்கு, சேவை வீழ்ச்சிக்கு, மக்களுக்கு ஏற்படுகின்ற அசௌகரியங்களுக்கு சுகாதார அமைச்சும் அரசாங்கமுமே பொறுப்பேற்க வேண்டும் என்றும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தை நாங்கள் தெரிவித்து வந்திருக்கின்றோம். ஆகவே இந்த நிலையிலே இவ்வாறு அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தொழிற்சங்க நடவடிக்கையை நாளுக்கு நாள் தீவிரப்படுத்தும் பொழுது இதனால் ஏற்படுத்துகின்ற அசௌகரியங்களுக்கு இதனால் ஏற்படுகின்ற சேவை குறைபாட்டுகளுக்கு சுகாதார அமைச்சும் சுகாதார அமைச்சில் இருக்கின்ற உயர் அதிகாரிகளும் அரசாங்கமுமே பொறுப்பேற்க வேண்டும் என்று நாங்கள் மீண்டும் மீண்டும் கூறி வருகின்றோம். ஆகவே இருந்த பொழுதிலும் எங்களுடைய பிரச்சனைகளுக்கு, எங்களுடைய கோரிக்கைகளுக்கு அரசாங்கம் செவிமடுத்தப்படுவதாக தெரியவில்லை. அவர்கள் எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதற்காக உழைப்பதாக தெரியவில்லை. ஆகவே இதிலே பிரதான பிரதானமாக நாங்கள் குறிப்பிடும் விடயம் என்னவெனில், எங்களோட கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் அவசியமில்லை. இவற்றுக்கான கலந்துரையாடல்கள் படிப்படியாக ஆரம்பிக்கப்பட்டு படிப்படியாக கலந்துரையாடல்கள் மூலம் எங்களுடைய கோரிக்கைகள் யாவும் நிறைவேற்றப்பட முடியும் என்று நாங்கள் கோரி நிற்கின்றோம். இருந்த பொழுதிலும் இவ்வாறு தலைக்கணமாக செயற்படுகின்ற சுகாதார அமைச்சு, தலைக்கணமாக செயற்படுகின்ற அரசாங்கமானது வைத்தியர்களுடைய கோரிக்கையை செவிமடுக்காமல் வைத்தியர்களுடைய கோரிக்கையை புறந்தள்ளி செயற்படுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. ஆகவே இந்த நிலையிலே நாங்கள் நாடளாவிய ரீதியிலே ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற தொழிற்சங்க நடவடிக்கையிலே ஆறு பிரதான பிரதான தொழிற்சங்க நடவடிக்கைகளை ஆரம்பித்திருக்கின்றோம். இதிலே முதலாவதாக நாங்கள் வைத்தியசாலைகளிலே இல்லாத மருந்து பொருட்களை வெளியே வாங்குவதற்குரிய சிட்டைகளை பிரசுரிப்பதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். அதாவது அதே போன்று வைத்தியசாலைகளில் செய்யப்படாத பரிசோதனைகளை வெளியிலே செய்யாத செய்வதற்கான சிட்டைகளை வழங்காதிருப்ப தீர்மானித்திருக்கின்றோம். அதே போன்று அரசியல் நோக்கங்களுக்காக ஒழுங்கமைக்கப்படுகின்ற மருத்துவ முகாம்களுக்கு வைத்தியர்களை அனுப்பாதிருக்க தீர்மானித்திருக்கின்றோம். அதே போன்று அதாவது ஆளணி பற்றாக்குறையானது வைத்தியர்களுடைய ஆளணி பற்றாக்குறையை சரியாக நிவர்த்தி செய்யாதப்படவிடத்து வைத்தியசாலைகளிலே புதிய அலகுகளை திறக்கும் பொழுது அவற்றிற்கு வைத்தியர்களை நியமா நியமிப்பது நியமிப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அதே போன்று வைத்தியர்கள் நோயாளர்களை பரிசீலனை செய்யும் பொழுது நோயாளர்களுடைய அதி உச்ச ரகசியத்தன்மையை பேணுவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். இதனூடாக வைத்தியர் ஒருவர் நோயாளியை நோயாளியுடைய குணங்குறிகளை கேட்பதற்கும் அதே போன்று அவர்களை பரிசோதிப்ப பரிசோதிப்பதற்கும் உதவியாளர் தேவை என்பதை உதவியாளருடைய பிரசனத்தினுடைய அவற்றை நாங்கள் செய்வோம் என்றும் நாங்கள் கூறி வந்திருக்கின்றோம். இதை விடுத்து ஆறாவது நடவடிக்கையாக நாங்கள் கடந்த காலங்களில் நாடளாவிய ரீதியில் இருக்கின்ற விசேட வைத்திய நிபுணர்கள் தங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற சேவை நிலையத்துக்கு மேலதிகமாக வேறும் பல சேவை நிலையங்களுக்கு வேறும் பல சுகாதார நிலையங்களுக்கு சென்று தங்களுடைய சேவையை வழங்கி வருகின்றார்கள். அவர்கள் தற்பொழுது தங்களுக்கு வழங்கப்பட்ட சேவை நிலையத்திலே மட்டும் தங்களுடைய சேவையை வழங்குவதற்கு தீர்மானித்திருக்கின்றார்கள். இதனூடாக நாடளாவிய ரீதியில் இருக்கின்ற நூற்றி எழுபத்தி நாலுக்கும் மேற்பட்ட சுகாதார நிலையங்களிலே விசேட வைத்திய நிபுணர்கள் சேவையானது பாதிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இவ்வாறான சேவை குறைபாட்டுக்கு முழு பொறுப்பையும் அரசாங்கமே ஏற்க வேண்டும் என்று அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் கூறியிருக்கின்றது. இவ்வாறு நாங்கள் எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையை மேற்கொள்ளும் பொழுது மறுபுறத்திலே இந்த தொழிற்சங்க நடவடிக்கையால் மக்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை, தாங்கள் இந்த தொழிற்சங்க நடவடிக்கையை சரியான விதத்தில் உணரவில்லை என்று அரசாங்கம் கூறி வருவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. உரிய பொறுப்பில் இருக்கின்ற அமைச்சர்கள் ஆங்காங்கே கருத்துக்களை கூறி வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறு மிகவும் பொறுப்பு வாய்ந்த அமைச்சர்கள், பொறுப்பு வாய்ந்த பதவியில் இருப்பவர்கள் எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றாமல், எங்களுடைய சரியான நியாயமான கோரிக்கைகளுக்கு உரிய முடிவுகளை தராமல் ஆங்காங்கே எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையை மழுங்கடிப்பதற்கான கருத்துக்களை கூறி வருவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இவ்வாறான சூழ்நிலையிலே எங்களுடைய கோரிக்கைகள் யாவும் தொடர்ச்சியாக நிறைவேற்றப்படாமல் இருக்கும் விதத்தில் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையை மேலும் மேலும் தீவிரப்படுத்திக் கொள்வதற்கே நாங்கள் தயாராக வேண்டி இருக்கும் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். ஆகவே சுகாதார அமைச்சர் சுகாதார அமைச்சர் அரசாங்கம் எங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு தர தராததன் காரணத்தினாலேயே நாங்கள் தொழிற்சங்க நடவடிக்கையை நாளுக்கு நாள் தொழிற்சங்க நடவடிக்கையை கட்டங்கட்டமாக தீவிரப்படுத்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம் என்பதை நாட்டு மக்களுக்கு கூறி வேண்டியிருக்கின்றோம். ஆகவே இவ்வாறு எங்களுடைய கோரிக்கைகளுக்கு தொடர்ச்சியான தீர்வு கிடைக்காதன் காரணத்தினால் கடந்த பதினோராம் தேதி புதன்கிழமை அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் நாடளாவிய ரீதியில் இருக்கின்ற சகல மாவட்டங்களையும் பிரதிநிதித்துவப்படுகின்ற சுகாதார வைத்திய அதிகாரிகள், அதே போன்று மேலதிக சுகாதார வைத்திய அதிகாரிகளை எங்களுடைய தலைமைச் செயலகத்துக்கு வருவித்து அவர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் சம்பந்தமாக கலந்துரையாடி வந்தோம். இந்த கலந்துரையாடலின் பிற்பாடு நாங்கள் அவர்கள் பத்து பேர் கொண்ட ஒரு குழுவை நியமித்து, ஒரு செயற்பாட்டு குழுவை நியமித்து அவர்களுடைய பிரச்சனைகளை எவ்வாறு தீர்க்கப் போகின்றோம், அவ்வாறு தீர்க்கப்படாதவடுத்து எவ்வாறான தொழிற்சங்க நடவடிக்கையை மேற்கொள்ளப் போகின்றோம் போன்ற விடயங்கள் பற்றிய கலந்துரையாடலை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். ஆகவே இவ்வாறான கலந்துரையாடலின் பிற்பாடு இந்த குழுவானது அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய நிறைவேற்று குழுவுக்கு ஒரு அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறது. இந்த அறிக்கையை சமர்ப்பித்தது மட்டுமன்ற நாங்கள் எவ்வாறான முடிவுகளை எடுக்க வேண்டும் என்பதற்கு ஆன ஆன அதாவது இந்த முடிவை எவ்வாறு அமல்படுத்த போகின்றோம் என்பதற்கான விதத்தையும் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய நிறைவேற்று குழுவுக்கு சமர்ப்பித்திருக்கின்றது. ஆகவே இதன் பிரகாரம் எங்களுடைய ஏழாவது தொழிற்சங்க நடவடிக்கையாக நாங்கள் நாட்டிலே இருக்கின்ற சுகாதார வைத்திய அதிகாரி அதிகாரிகள் உங்களுக்கு தெரிந்த வகையில் இந்த தடுப்பு நோய் சம்பந்தமாக, நோய்களை தடுப்பு சம்பந்தமாக பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை அவர்கள் மேற்கொண்டு வருகின்றார்கள். நாட்டில் இருக்கின்ற சுகாதார வைத்திய அதிகாரிகள் பணிமனை, சுகாதார வைத்திய அதிகாரிகள் செயற்பாட்டின் காரணமாகவே நாட்டில் இருக்கின்ற சுகாதார காட்டிகளை நாங்கள் வளர்ச்சியடைந்த நாடு நாடுகளுக்கு ஈடாக பேணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே அவர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள், குறிப்பாக சுகாதார வைத்திய அதிகாரிகளுடைய எண்ணிக்கையிலே பிரச்சனை காணப்படுகின்றது. அவர்களுக்கு எதிர்நோக்குகின்ற போக்குவரத்து பிரச்சனைகள் சம்பந்தமாக பல்வேறுபட்ட பிரச்சனைகள் காணப்படுகின்றது. அவர்கள் பணிபுரிகின்ற இடங்களிலே ஏற்படுகின்ற பிரச்சனைகள் காணப்படுகின்றன. அவர்கள் சரியான முறையில் பணிக்கு செய்ய செய்ய முடியாமல் இருக்கின்ற கட்டடங்களில் இருக்கின்ற, அதே போன்று அங்கே அதாவது அலுவலகத்தில் இருக்கின்ற பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருக்கின்றன. ஆகவே இவ்வாறு அவர்களுடைய பிரச்சனைகளையும் தீர்க்காமல் நாங்கள் தொடர்ச்சியாக பயணிக்க முடியாது. ஆகவே சுகாதார அமைச்சு எங்களுடைய கோரிக்கைகளுக்கு தொடர்ந்தும் மிகவும் உதாசீனமாக செயற்படுத்தி செயற்படுத்தி வருவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. எங்களுடைய கோரிக்கைகளுக்கு செவிமடுக்காமல் மிகவும் மிகவும் அசண்டையினமாக செயற்படுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த நிலையிலே நாட்டிலே இருக்கின்ற சுகாதார வைத்திய அதிகாரிகள் மிகுந்த கரிசனையுடன் தங்களுடைய சேவை நடத்தி வருகின்ற நிலையிலே பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு முகங்கொடுத்தும் தாங்கள் நாட்டு மக்களுக்காக சரியான சேவையை, தொடர்ச்சியான வினத்திறனான சேவையை வழங்கி வருகின்றார்கள். ஆகவே அவர்கள் தங்களுடைய சேவையிலிருந்து சில நடவடிக்கைகளை செய்யாதிருப்பதற்கு தீர்மானித்திருக்கின்றார்கள். இதிலே பிரதானமாக சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையின் ஊடாகவே இந்த தரவுகள் யாவும் உரிய இடங்களுக்கு அனுப்பப்பட்டு, இந்த தரவுகள் யாவும் சேகரிக்கப்பட்டு, இந்த தரவுகளின் ஊடாகவே நாட்டிலே எவ்வாறான சுகாதார நிலை காணப்படுகின்றன, எவ்வாறான சுகாதார காட்டிகளின் தன்மை காணப்படுகின்றன என்பது பற்றி நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றன. பிரதானமாக அங்கே சேகரிக்கப்படுகின்ற தரவுகள் யாவும் அவற்றை வழங்காதிருப்பதற்கு சுகாதார வைத்திய அதிகாரிகள் தீர்மானித்திருக்கின்றார்கள். அவர்கள் தங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையாக இந்த சுகாதார காட்டிகளை சரியான விதத்தில் பேணும் அறிக்கைகள் சம்பந்தமாக, தரவுகள் சம்பந்தமாக அவற்றை உரிய தரப்பினருக்கு அனுப்பாதிருக்க, கொடுக்காதிருக்க தீர்மானித்திருக்கின்றார்கள். இதிலே பிரதானமாக அவர்கள் நாளாந்தம் கொடுக்க வேண்டிய அறிக்கைகள் இருக்கின்றன. இதிலே அதாவது இந்த அதாவது தடுப்பூசிகள் எவ்வாறு பேணப்படுகின்றன, எவ்வாறு குளிரூட்டி குளிரூட்டினாத வெப்பநிலை பேணப்படுகின்றன என்பதான அறிக்கைகள் நாளாந்தம் சமர்ப்பிக்க சமர்ப்பிக்கப்பட வேண்டும். அதே போன்று டெங்கு நோய் சம்பந்தமான தரவுகளானது நாளாந்தம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். இவ்வாறு நாளாந்தம் சமர்ப்பிக்கப்படுகின்ற அறிக்கைகளை கொடுப்பாதிருக்க கொடுக்காதிருக்க தீர்மானித்திருக்கின்றார்கள். அதே போன்று வாராந்தம் கொடுக்கப்பட வேண்டிய அறிக்கைகள் இருக்கின்றன. இவ்வாறு வாராந்தம் கொடுக்கப்பட வேண்டிய அறிக்கைகள் சம்பந்தமாக weekly return of communicable disease, அதாவது தொற்று நோய்கள் சம்பந்தமான வாராந்த அறிக்கையானது வாராந்தம் சமர்ப்பிக்கப்படுகின்றது. இவற்றை கொடுக்காதிருப்ப சமர்ப்பிக்காதிருக்க தீர்மானித்திருக்கின்றார்கள். அதே போன்று மாதாந்தம் சமர்ப்பிக்கப்பட வேண்டிய பல்வேறுபட்ட அறிக்கைகள் இருக்கின்றன. பிரதானமாக அதாவது இந்த தடுப்பூசிகளால் ஏற்படுகின்ற விளைவுகள் சம்பந்தமான அறிக்கையானது மாதாந்தம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். அதே போன்று சுகாதார மாது அவர்களுடைய அதாவது அறிக்கைகள் வந்து மாதாந்தம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். ஆகவே இவ்வாறு மாதாந்தம் சமர்ப்பிக்கப்படுகின்ற தரவுகளை கொடுக்காதிருக்க சமர்ப்பிக்காதிருக்க தீர்மானித்திருக்கின்றார்கள். அதே போன்று காலாண்டு அறிக்கைகள், அதாவது மூன்று மாதத்துக்கு ஒரு முறை சமர்ப்பிக்கப்பட வேண்டிய அறிக்கைகள் இருக்கின்றன. இவற்றை கொடுப்பாத கொடுப்பதற்கு தீர்மானித்திருக்கின்றார்கள். ஆகவே சுகாதார வைத்திய அதிகாரிகள் இந்த தரவுகளை, அதாவது நாளாந்தம் கொடுக்க வேண்டிய தரவுகளை, வாராந்தம் கொடுக்க வேண்டிய தரவுகளை, மாதாந்தம் கொடுக்க வேண்டிய தரவுகளை, காலாண்டுக்கு ஒரு முறை கொடுக்க வேண்டிய தரவுகளை கொடுக்காதிருக்க சமர்ப்பிப்பதற்கு தீர்மானித்திருக்கின்றார்கள். ஆகவே இதனூடாக நாட்டினுடைய சுகாதார நிலைமையானது, சுகாதார காட்டிகள் எவ்வாறு என்று இருப்பது, எவ்வாறு அமையப்போகின்றது என்பதை நாங்கள் முடிவெடுக்கப்பட முடியாத நிலைக்கு தள்ளப்படுவார்கள். ஆகவே இவ்வாறு ஏற்படுகின்ற சேவை வீழ்ச்சிக்கு, இவ்வாறு ஏற்படுகின்ற சுகாதார குறைபாட்டுக்கு, நாட்டிலே இருக்கின்ற அதாவது மக்களுக்கு ஏற்படுகின்ற அசௌகரியங்களுக்கு சுகாதார அமைச்சும் அரசாங்கமுமே பொறுப்பேற்க வேண்டும் என்பதை அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் கூறி நிற்கின்றது. ஆகவே நாங்கள் எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையை படிப்படியாக தீவிரப்படுத்த வேண்டி செல்வதற்குரிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். ஆகவே இதை உணர்ந்து சுகாதார அமைச்சு, அரசாங்கம் உடனடியாக வைத்தியர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளுக்கு, வைத்தியர்கள் கோரிக்கைகளுக்கு செவி கொடுத்து எங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு முன்வர வேண்டும் என்பதை நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். ஆகவே மறுபுறத்திலே இவ்வாறு தொடர்ச்சியாக எங்களுடைய கோரிக்கைகளுக்கு செவிமடுக்காமல் உதாசீனத்துடன் மிகுந்த தலைக்கணத்துடன் அரசாங்கம் செயற்படுமாக இருந்தால் நிச்சயமாக இனிவரும் காலங்களில் நாங்கள் எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையை மேலும் தீவிரப்படுத்த வேண்டும் என்பதை நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். ஆகவே சுகாதார அமைச்சு, அரசாங்கம் எங்களுடைய சேவையினுடைய தன்மையை உணர்ந்து, எங்களுடைய கோரிக்கையினுடைய அதாவது தாற்பயத்தை உணர்ந்து அவற்றிற்கு செவிமடுத்து எங்களுடைய பிரச்சனைகளை தீர் தீர்ப்பதற்கு முன்வர வேண்டும் என்ற கோரிக்கையும் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எடுத்து நிற்கின்றது. நன்றி, வணக்கம்.